ஓட்டுங்க, ஓட்டிக்க, வழி ஒதுங்கி ஒதுங்கின ஒதுங்கினேன். விடுங்க விடுங்க, விட மாட்டாங்க விட மாட்டாங்க. கார் நிற்குது. அண்ணே ஒதுங்கினேன் ஒதுங்கினேன் ஒதுங்கினேன். ஓட்டிக்க ஓட்டிக்க. ரைட் ரைட் ரைட். மொதச்சிட்டா ஓட்டுனே ஓட்டுனேன்.
இரண்டு சுற்று இரண்டு சுற்று பணிந்திருக்க முதல் சுற்று முதல் சுற்று பன்னிரண்டு சித்திரவதரிக்கா முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரகுடி கடுமையான போற ஆர்ஜிஆர் சித்திரகுடி செல்வனேசன் இணைந்து மோகனே. ஆம், இரண்டாவதாக மூலகரை செங்காரக்குடி இணைந்து மூன்றாவதாக கடுமையான போராட்டத்தின் மூன்றாவதாக சுப்பையா.
பிரேக் பிடிச்சே ஓட்டுறேனே, கொஞ்சம் லூஸா ஓட்டிக்க. ஆ
ஆம், தட்டான் வயால் கட்டு மாவடி இணைந்து பதினோரு வண்டிகள்ல மூன்று வண்டிகள் தனியா. முதலாவதாக போட்டுப்பார் ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் ஆர்சிஆர் சித்திரகுடி சித்திரகுடி போட்டா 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 ஆர்சிஆர் சித்திரகுடி செல்வ நேத்தார். கடுமையான போராட்டம் கடுமையான போட்டம். செல்வ நேத்தார் சுந்தரராஜ சேர்வை நினைவாக கடுமையான போராட்டம் ஓட்டி வருகிற சாரதி போக. இரண்டாவதாக மூலக்கரை முத்து வெற்றி மாறால் சேக்காரக்குடி வினித் முத்து ஓட்டி வருகின்ற சாரதி செல்லசாமி. மூன்றாவதாக கடுமையான போராட்டம். மூன்றாவதாக தட்டான் வயல் தட்டான் வயல் டீலாவதி கட்டு மாவடி செந்தூரான் டிராமாய். மூன்று வண்டிகள் தனியா மூன்று வண்டிகள் தனியா. நான்காவதாக தேனி மாவட்டம் யார் தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி மனோஜ் தஞ்சை நாடியன் இணைந்த கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். ஆம், நான்காவது இடத்திற்கு சாமியார் வட்டி செல்ல பாண்டியம்பலமா திருவம் பட்டியா எட்டி பட்டியா கடுமையா தஞ்சையா துரை சாமிபுரம் ஐயங்கார் பேக்கரியா முருகனா அன்பா பிரேமா கடுமையான படி விடிய ஓடியாரா நின்றா தம்பி.
அண்ணே இந்த மொதல் மூணை விட்டுருண்ணே, மொதல் மூணை விட்டுருண்ணே.
பனிரெண்டு வண்டிகள் நடுமாட்ட ரெண்டா பிரிச்சிருக்க. பனிரெண்டு வண்டிகள் பனிரெண்டு வண்டிகள்.
ஆமாம், மொதல் மூணை விட்டுருங்க.
தற்சமயம் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் ஆர்சிஆர் சித்திரங்குடி சித்திரங்குடி
அப்படியே ஸ்லோ பண்ணிக்கோங்க. ரோட்டில் ஏற்றிக்கோங்க.
ஆர்சிஆர் சித்திரங்குடி செல்வநேசன் சுந்தர் ராஜன் சேர்வாய் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டி மோகு. இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்ல சாமி. நீலாவதி ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா. நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு ஐஎஸ்ஆர் பேக்கரி சாமி குருமா எட்டி பட்டியா தஞ்சை நாடியனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் சீத்திராங்குடி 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 ஆர்சிஆர் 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 செல்வநேந்தாள்
இதில் அவன் யார் இருக்கானே? அவன் யார் இருக்கா?
குலசாமிகள் துணை ஆர்சிஆர் சீத்திராங்குடி சீத்திராங்குடி செல்வனேந்த சுந்தர் ராஜன் சேர்வாய் ஓட்டி வருகின்ற சாரதி போக.
ஓட்டிக்கோங்க.
இரண்டாவதாக மூலக்கரை முத்து வெற்றி மாறாஜ் காரக்குடி வினித் கொண்ட ஓட்டி வருகின்ற சாரதி செல்ல சாமி. மூன்றாவதாக கடுமையான போராட்டத்தின் பின் மூன்றாவதாக தட்டான் வயல் நீலாவதி தட்டான் வயல் நீலாவதி கட்டு மாவடி செந்தூரான் சாவாய் ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா. நான்காவது ஐந்தாவது ஆறாவது சுடர் துறை சாமிபுரம் ஐயங்கார் பேக்கரியா பட்டியா சாமியார் பட்டியா தஞ்சை நாடியனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தெய்வமா அன்பா
மட்டும் எப்படி ஓட்டுறாங்க? நீட்டாக ஓட்டுறாங்களோ? கொஞ்சம் இருந்து பாப்பா, எல்லாத்தையும் பிடிச்சிட்டு இங்கே இறக்கி நிப்பாட்டிக்கோங்க. மாடு அடுத்து வருதுனே, சீக்கிரம் ரோட்டில் ஏற்றுங்க. ஈரை மாற்றி ஏட்டுங்கண்ணே, லேசாக போவோம்.
ஓட்டுனேன் ஓட்டுனேன். ரெண்டு சோடி தள்ளி வருது. அந்த ரெண்டு சோடி வருது. நான் ஜூமிங்கில் பார்த்துக்கிறேன். ஓட்டினேன் போவோம். ஆ வெற்றி மாறனா? வெற்றி மா ஆ ஆ ஓட்டிக்கோங்க, முன்ன போயிடும் அப்படியே. ஆ சரி ஓட்டேன். எல்லாம் செட்டை பிடிக்காங்க, முன்ன வச்சுக்கோங்க. அடி அடி ஏறினேன் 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 முன்னாடி ஏறினேன். மொத மாட்டை காமிப்போம். இதா அடி கொடுக்கல, அடி கொடுக்கல, ஓட்டுங்க. அடி கொடுக்கல, அடி கொடுக்கல. தனியாக வந்தால் குறையுது உங்கள் மாடு. சரி ஓட்டுனேன், முன்னாடி போயிடும். முன்னாடி காட்டவே இல்லை.
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள் செல்லசாமியா. மூன்றாவது நான்காவது இடத்துல பிடிப்பதற்கு சட்டார் வயலா கடுமையான போராட்டம், கடுமையான கடுமையான போராட்டம். மாவிலங்கோவையில் சுப்பையாவா, மாவிலங்கோவையில் சுப்பையாவ சுத்தினத்த நாங்கள் சுத்தினத்த புத்தா, மாவிலங்கோவையில் சுப்பையாவ சுத்தினத்த புத்தா. ஆப்பனூர் சாமியார் பட்டி வேப்பம் குலமா நீ தட்டான் வயல் தட்டான் வயலா. முதலாவது வந்து கொண்டிருப்பது குள்ள சாமிகள் துணை ஆட்சியார் சித்திரங்குட்டி சித்திரங்குட்டியா செல்வன் என்ற லேயனா சுந்தரராஜன் சேர்வை புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மூணு நீலகண்டா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டம் வெற்றிமாற பிடிக்குட்டி சக்காரக்குட்டி சக்காரக்குட்டியா முத்து மூலக்கரை இணைந்து இரண்டாவதாக போட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்லசாமியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தட்டாண்டையில் லீலாவதி லீலாவதியா கட்டுமாவது செந்துராஜ் டிராவல் எஸ் எம் ஆர் ஈஸ்வரா. ஓட்டி வருகின்ற சாரதி மாபிலங்காவையில் சுப்பையா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார். ராமநாதபுரம் மாவட்டம் உக்கிரபாண்டியேஸ்வரர் ராப்பனூர் சிவகங்கை மாவட்டம் சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலா கிருஷ்ணசேகர் நினைவாக கே முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குலா. கடுமையான போராட்டம் மூன்றாவதாக சுப்பையாவ முத்தா சுப்பையாவ முத்தா மூன்றாவதாக ஆப்பனூர் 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 சாமியார் பட்டி வேப்பங்குலா மூன்றாவதாக. நான்காவதாக தட்டான் வயல் கட்டுமாவடி நான்காவதாக. கடுமையான போராட்டம் தான். கொடிக்கு வெள்ளாத்தன்றாயி கொடிக்கு வெள்ளாத்தன்றாயி கொடிக்கு வெள்ளாத்தன்றாயா போட்டு போட்டு கார் போட்டு கொடிக்கு வெள்ளாத்தன்றாய் இருக்கு கொடிக்கு வெள்ளாத்தன்றாய் இருக்கு. முதலாவதாக குள்ள சாமிகள் துணை ஆட்சியார் சித்திரம்பட்டி செல்வன் என்ற லேயண்ணா சுந்தரராஜன் சேர்வைக்காரர் புதுக்கோட்டை மாவட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மூகு நீலகண்டா. சென்ற சென்ற வருடம் நடுமாடு முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற அதே மாட்டின் உரிமையாளர் இந்த வருடமும் முதலில் கொடி எடுத்த முதல் பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட செல்வன் என்று ஏஎன்ஆர் சுந்தரராஜன் சேர்வார். ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியார் சித்திரங்குடி குள்ள சாமிகள் துணை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடந்து முடிந்த பந்தயத்தில் நடுமாட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி சென்ற அதே மாட்டின் உரிமையாளர் தற்சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடுமாறு முதல் சுற்றில் முதல் குடியிருப்பதற்கு
இது முருகனை ஓட்டின மாடு தானே அந்த காரி மாடு.
நம்ம திரும்ப திரும்புங்க.
ஆ
இருபத்தி இரண்டாயிரம்.
போன வருஷம் ஒப்பிலால முத விழுந்துல.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடுநாட்டில் முதல் படி எட்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதே மாடு நடுமாடு முதல் செட்ல அதே மாடு சென்ற வருடம் முதல் கொடி முதல் பரிசை தட்டி சென்ற அதே மாடு முதல் கொடி எடுப்பதற்கு உள்ள சாமிகள் துணை கோவிந்த தேவரனை வாக ஆட்சியார் சித்தரங்குட்டி புதுக்கோட்டை மாவட்ட செல்வன் என்பது ஏழனார் சுந்தரராஜன் சேர்வாய் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டித்தரு போக்குவா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட வெற்றி மாடு முத்து கொள்ளத்தரா.
ஓடியா ஓடியா. அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
அலக்க அளக்கடா வண்டி மாதிரி ஏறி போயிட்டாப்லையா?
என் வண்டிக்காரர் மாட்டு போயிட்டாரு,
அவர் மாடு வருதுல அதுல போயிட்டாப்ல.
திருப்பி போயிட்டாரு.
ஏன் கூட வந்தாரு இங்க அளக்க? ஏ அப்பெல்லாம் இந்த பால் வண்டி பால் வண்டி கத்திட்டு இருக்காங்க.
பால் வண்டி பால் வண்டி அப்ப வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல.
என்னாச்சு?
போக மாட்டேங்குதே.
கொடி போட ரோட்டில் நிற்க மாட்டேங்கிறா.
போவோம் இல்லைங்களா?
ஏய் ஓரமா போடா.
போச்சு, அவ்வளோதான்.
ஓடிங்க. ஆஹா
ஆ
ஓட்டுங்க ஓட்டுங்க. போலீஸ் வந்து ஏதாவது சொல்ல போறாருண்ணே.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. போவாதா? அப்படியே மெதுவாக வாங்கினேன்.
ஓட்டிக்காங்க போவோம். ரோட்டுக்கே நோங்க மாட்டேங்கி. ஓட்டுங்க, முன்ன ஓட்டிங்க. ஓட்டிக்கோங்க, ஓட்டிட்டே ஓட்டிட்டே. போலீஸ்காரங்க பார்த்து
இருங்க வர்றேன். நான் பக்கத்தில் வழி கொடுப்பேன்.
முன்ன வச்சுருங்க.
ஓடிக்கிறா வெளியில.
ஓட்டுங்க, முன்னாடி உட்காந்து முன்னாடி காட்சி வரும்.
வரைக்கும் மூன்றாவது நான்காவது வண்டிகள் தெரியல. இரண்டு வண்டிகள் முதல் மாடு தனி, இரண்டாவது மாடு தனி. பனிரெண்டு மாடுகள்ல இரண்டு மாடுகள் தனி. சென்ற ஆண்டு இருபத்தி நாலு இதே ஆப்ப நாடு நடத்தும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு மாட்டுல முதல் சுற்றுல முதல் பரிசு வந்த அதே ஓனருடைய மாடுகள் அதே ஓட்டாளி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட குல சாமிகள் துணை, குல சாமிகள் துணை ஆர்சிஆர் ஆர்சிஆர் சித்திரங்குடி முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து பார்த்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் ஆர்சிஆர் சித்திரங்குடி. மாடு நல்லா ஒரு யார் ஓடியார? அண்ணா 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 உள்ள இருக்க என்ன ஏன் இப்ப எல்லாம் மாடு நல்ல மாடுங்க. என்ன கெடுத்துற கூடாது வந்து நம்ம சரி ரைட்டு போடுவா காரு கொஞ்சம் போயிட்டா சார் போய்க்க போய்க்க மைக் வெட்டி போய்க்க. இரண்டாவதாக மூலக்கரை முத்து, மூலக்கரை முத்து வெற்றி மாறன், வெற்றி மாறன் சேக்காரக்குடி, சேக்காரக்குடி வினித் முத்து, வினித் முத்து ஓட்டி வருகின்ற சாரதி செல்ல சாமி.
முத்தல்ல முத்தல்ல வராரு. ஆ
சாமியார் விட்டு செல்ல பாண்டி கடுமையான போராட்டம்.
மெது
மூன்றாவது நாங்க பார்த்த வரைக்கும் சாமியார் விட்டு செல்ல பாண்டி மூன்றாவதாக இப்ப எங்க கண்ணுக்கு தெரியல.
அண்ணா முதல் ரெண்டு விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக குல சாமிகள் துணை, குல சாமிகள் துணை ஆர்சிஆர் ஆர்சிஆர் சித்திரங்குடி, ஆர்சிஆர் சித்திரங்குடி.
விலை பேசின மாடுண்ணே இந்த மாடு, சாரி மாடு.
புதுக்கோட்டை லேசா போய்க்கப்பா.
ஆ
நம்மளுக்கு விலை பேசி கேரளாக்காரன்ட்ட இது பண்ண போக வழியில் இந்த கூப்பிட்றேன் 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 கூப்பிட்டு மாட்டை மாற்றி வச்சேன்.
புதுக்கோட்டை மாவட்டம் செல்வனேந்தல் சுந்தர் ராஜன் தேர்வை, சுந்தர் ராஜன் தேர்வை இணைத்து முதலாவதாக தனியாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மோகன்.
ம்
இரண்டாவதாக காரக்குடி செக்காரக்குடி செக்காரக்குடி
அழகாக வந்து பிடிச்சிரும்ண்ணே. ஒழுங்காக மட்டும் வந்துச்சுன்னு வைங்களேன்,
ஆமாம், இன்னைக்கு நம்பர்
வினித் முத்து மூலக்கரை முத்து வெற்றி மாறன் இணைந்து.
அழகாக வந்து பிடிச்சிரும்ண்ணே. எந்த மாடுமே வரலையாண்ணே.
சித்திரங்குடி தான் இருக்கும். ஆ
மாடுகள் அதே ஓட்டாளியர் இந்த ஆண்டு முதலாவதாக மாறி போங்க, வலதுக்கு மாறி போங்க. மாடுகள் தனி, முதல் மாடு தனி, ரெண்டாவது மாடு தனி. வைகேலுக்கு பின்னாடி வர்றது மூணு நாலு அஞ்சு.
போச்சுடா, பறிச்சு போச்சுடா. ஆ
எட்டிப்பட்டி தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி மனோஜ் குமார், மனோஜ் குமார் தஞ்சை நாடியலா.
அவங்க ஒரு அஞ்சு மணி வரான் சார். ஒரு மணி நேரம் போல அவங்க வராது.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அவன் ஹோட்டல் அவசர அவசர.
ஆர்சிஆர் சித்திரங்குடி தனியாவா வேற ஜாயிண்ட் அதுல. சரி சரி சரி. முதல் மாடு ஆர்சிஆர் சித்திரங்குடி, மூணாவது மாடு ஆர்சிஆர் சித்திரங்குடி. நான்காவதாக தஞ்சை நாடியல் எட்டிப்பட்டி மனோஜ்குமார் இடைத்து. வாப்பா வாப்பா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மறிக்காம வெர்ரசு மட்டும் ஓடுங்கப்பா. முதல் மாடு இரண்டாவது மாடு மைக்கோலுக்கு முன்னாடி போகுது. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சென்ற ஆண்டு முதல் வந்த அதே ஓடுடைய மாடுகள் ஆர்சிஆர் குல சாமிகளுடைய ஆர்சிஆர் சித்திரக்குடி செல்வனேந்தல் சுந்தர் ராஜன் தேர்வை இணைத்து முதலாவதாக ஓட்டி செல்கின்ற சாரதி மோக. இரண்டாவது மாடு தனியா போகுது, மைக்கேலுக்கு முன்னாடிதான் போகுது. காரைக்குடி வினித் முத்து மூலக்கரை முத்து வெற்றி மாறன் இணைந்து ஓட்டி செல்கின்ற சாரதி செல்ல சாமி. தம்பி இறங்கி மறிக்காம வெரசு ஓட்டுற ஓட்டுறா தம்பி, வெரசு பற்ற ஓட்டுங்கப்பா, வெரசு பற்ற ஓட்டுங்க.
சுதீரா சுதீர் ஈடுசுவா நல்லபடியா ஓட்டு வரியா. பாண்டியன் அவங்க அன்பு எல்லாருமே தமிழ்நாட்டை டாப் சாதியா. யார் யார் மனசுல நல்லபடியா செல்ல பிள்ளைய நல்லபடியா ஓட்டி கொடுங்க. குருபூஜை பஞ்சாயத்து எந்த ஒரு பஞ்சாயத்து வந்துடக்கூடாது. ஆமா, தாயில இறங்காதா, தாயில இறங்காதியா, தாயில இறங்காதியா. சுதீர் அட்வான்ஸ் இறக்கியா, சுதீர் அட்வான்ஸ் இறக்கியா. யாரா இருந்தாலும் சொல்ல மாட்டேன், அட்வான்ஸ் யாரும் வந்து இறக்கியா. ஆமா, மாடு மாடு பார்த்து ஓட்டுங்க. யாரா இருந்தாலும் அட்வான்ஸ் இறக்கியா, அட்வான்ஸ் இறக்கியா. முதலாவதாக பைக் வண்டிக்கு முன்ன போற மாட்டுதான் மொதல் மாட்டா. சென்ற ஆண்டு முதல் பரிசை தட்டி சென்ற அதே நாட்டின் உரிமையாளர் தற்சமயம் இந்த ஆண்டு முதல் பரிசு பெறுவதற்கு சாமிகள் துணை ஆர்ஜிஆர் சித்திரங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் செல்வனந்தல் ஏழனார் சுந்தரராஜன் சேர்வார். இரண்டாவதாக வெற்றிமாறன் பிடிசுத்து சக்காரப்பட்டி சக்காரப்பட்டி முத்து மூலக்கரான்.
ரெண்டாம் மாடு எங்கே போகுது?
மூன்றாவதாக முதல் மாடு ஆர்சிஆர் சித்திரங்குடி, மூன்றாவதாக ஆர்சிஆர் சித்திரங்குடியா.
ஏ போமா, ரெண்டாம் மாடு போமா.
மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் உள்ள சாமிகள் துணை ஆர்சிஆர் சித்திரங்குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர்
ம் ரொம்ப போயிடுச்சுன்னா வேண்டாம்ண்ணே, இதிலே போயிடுவோம். வேண்டாம், அது எல்லாம் எடுத்து போயிடுச்சு. ஆ சரி விட்டுருவோம்.
நம்ம எல்லாரும் முன்னாடி போயா போயா முன்னாடி போயா மாடு இந்த மாடு ஒதுக்கிக்க போக சொல்லுங்க போக சொல்லுங்க மாமா. இந்த காலை முன்ன போயிருங்க, மாடு பிடிச்சிக்கிச்சு போயிருங்க போயிருங்க. இரண்டாவதாக முதலாவதாக மைக்குண்டிக்கு முன்ன ஒரு மாடுதான் மொத மாட்டா புள்ள சாமிகள் துணை ஆர்சிஆர் சித்திரங்குடி செல்வநேந்தர் சுந்தரராஜன் சேர்வா. புதுக்கோட்டை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து முதலாவதாக தனியா. இரண்டாவதாக மைக்குண்டிக்கு முன்ன போற மாட்டா வெற்றிமாறன் பிடித்து சக்காரப்பட்டி முத்து மூலக்கரா. முதலாவதாக ஆர்சிஆர் சித்திரங்குடி, மூன்றாவதாக ஆர்சிஆர் சித்திரங்குடியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் உள்ள சாமிகள் துணை ஆட்சியார் சித்திரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கத்தலுக்குள்ள பாண்டி சுட்டியா. மூணாவது வர மாடு அப்பாவும் மகனும் மாடு ஓட்டுறாங்க. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி மனோஜ்குமார் தஞ்சை நாடிய பி ஆர் சேரா. ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு ஜிடி சிவா. நாலாவது வர மாடு வழக்கறிஞர் ஓட்டுறாங்க. நாலாவது வர மாடு தமிழ்நாட்டை வழக்கறிஞர் ஒரு ஒருத்தர் தான் மாடு ஓட்டுறாப்ல.
நான்காவதாக தஞ்சை நாட்டியம் சி ஆர் பேரன் தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி மனோஜ்குமார். போட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு ஒப்போ இறங்க ஆ இப்ப இறங்கி சுத்திரியா மாடு சாயல வந்து இறங்காதியா, நல்லபடியா ஓட்டுறியா, எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்ல. விரசு போட்டு ஓட்டுச்சா சாயல இறங்கக்கூடாது, யாரா இருந்தாலும் சாயல இறங்கக்கூடாது. பைக் வண்டிக்கு முன்ன போற மாதிரி தானே மொதல் மாட்டா. ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் புள்ள சாமிக்கு துணை ஆர்சிஆர் சித்திரங்குட்டியா. புதுக்கோட்டை மாவட்டம் செல்வன் என்ற வேயனார் சுந்தரராஜன் சேர்ந்தான். இரண்டாவதாக வெற்றிமாறன் பிள்ளிசுப்பட்டி சக்காரப்பட்டி முத்து மூலக்கரை ரெண்டு மாடு மைசூருக்கு முன்னாடி தனியா பேசுனா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் புள்ள சாமிக்கு துணை ஆர்சிஆர் சித்திரங்குட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கத்தல் பாண்டி துணை சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி சுத்தியார்.
மெதுவா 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 மெதுவாண்ணே.
அப்பா மகன மாடு வந்தாண்டா. நாலாவது இறங்காத சுத்திரியா மாடு வந்துச்சா. நான்காவதாக தஞ்சை நாடியம் திருமுருகா சி ஆர் பேரா. இறங்காதிய இறங்காதிய சொல்லியாச்சு. வீடியோ பார்த்தா அறிக்க மாட்டா, வீடியோ பார்த்தா அறிக்க மாட்டா. இறங்காது இறங்க சொல்லியாச்சு. பிறகு வச்சியா போட்டு சார் போட்டு பிறகு வச்சியா போட்டு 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 போட்டு. அன்பா பாண்டியா கூடலூர் அன்பா பாண்டியா அன்புதா ஈடு சிவா இருக்கிறாரு.
ஓடிக்க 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 அண்ணே, சைடில் நிப்பாட்டினே
எல்லாம் முடிச்சு எல்லாம் முடிச்சு மாட்ட முடியும் மாட்ட முடியா.
அண்ணே, சைடில் நிப்பாட்டிக்கண்ணே.
மூன்றாவது பரிசு தடி சென்ற மாட்டின் உரிமையாளர் தஞ்சை நாடிய சி ஆர் பேரா. வேண்டிப்பட்டி மனசுக்குமார் தேனி மாவட்டம். நான்காவது பரிசு தடி சென்ற மாட்டின் உரிமையாளர் ராம. ஏன் கத்துற? பொறுமையா போய் சொல்றேன். கத்திக்கிறவர் இல்ல.